மதுரை நாடாளுமன்ற தேர்தலில் பயன்படுத்தப்பட்டுள்ள வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் பலத்த காவல்துறை பாதுகாப்புடன் மதுரை மருத்துவக் கல்லூரி பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டு வாக்கு எண்ணும் மையம் முழுவதும் காவல்துறையினரின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 542 வாக்குச்சாவடி மையங்களில் உள்ள 1573 வாக்குச்சாவடிகளில் நடைபெற்ற வாக்குப்பதிவில் 61.95% வாக்குப்பதிவுகள் நடைபெற்ற நிலையில் வாக்குச்சாவடி மையங்களில் இருந்து வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் கட்டுப்பாட்டு இயந்திரங்கள், வாக்காளர் சரிபார்ப்பு இயந்திரங்கள் ஆகியவை முழுவதுமாக பூத் ஏஜென்ட்டுகள் முன்பாக சீல் வைக்கப்பட்டு துப்பாக்கி ஏந்திய காவல்துறை பாதுகாப்புடன் மதுரை மருத்துவக் கல்லூரியில் அமைக்கப்பட்ட வாக்கு எண்ணும் மையத்திற்கு கொண்டுவரப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மேலும் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அறையில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் முழுவதுமாக வைக்கப்பட்டு சோதனைக்கு பின்பாக ஒவ்வொரு அறைகள் முழுவதிலும் சீல் வைக்கப்பட்டுள்ளது. இந்த அறையில் சீல் வைக்கும் பொழுது தேர்தல் நடத்தும் அலுவலர்கள், முகவர்கள், காவல்துறையினர் உள்ளிட்ட கையெழுத்திட்ட பின்பாக உறுதி செய்யப்பட்டு பாதுகாப்பு அறைகளுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. மதுரை மருத்துவக் கல்லூரி வாக்கு எண்ணும் மையத்தினை மாவட்ட தேர்தல் அலுவலர் சங்கீதா மற்றும் உதவி தேர்தல் அலுவலர்கள் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து தொடர்ந்து ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் மருத்துவக் கல்லூரி வளாக வாக்கு எண்ணும் மையத்தில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ள நிலையில் கல்லூரி வளாகம் முழுவதிலும் 220க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மேலூர், கொட்டாம்பட்டி, ஒத்தக்கடை, கருப்பாயூரணி, சக்கிமங்கலம் மற்றும் மாநகர் பகுதிகளில் உள்ள ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் இருந்து எடுத்து வரப்பட்ட வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பு அறையான ஸ்ட்ராங் ரூம் அறையில் வைக்கப்பட்டு சீலிடப்பட்டுள்ளது. தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நாளின் போது சீல் உடைக்கப்பட்டு வாக்குப்பெட்டிகள் எடுக்கப்படும். அதுவரை முழுவதிலும் கேமராக்கள் மூலமாக கண்காணிக்கப்பட்டு வருவதோடு ஒவ்வொரு ஸ்ட்ராங் ரூம் முன்பாகவும் துப்பாக்கி ஏந்திய மத்திய பாதுகாப்பு படை காவல்துறையினரும் மாநில காவல்துறையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வாக்கு எண்ணும் மையத்தை அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள், முகவர்கள் பார்வையிடுவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. மேலும் ஸ்ட்ராங் ரூம் முழுவதுமாக கண்காணிக்கக்கூடிய வகையில் சிசிடிவி கேமராக்கள் எல்இடி திரையில் வெளியிடப்பட்டு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டத்திலும் நடப்பாண்டில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தமிழ்நாடு மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் சார்பில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா தலைமையில் வெயிலின் தாக்கத்தை சமாளிக்கக்கூடிய முன்னேற்பாடுகள் மற்றும் வெப்பத்தினை பொதுமக்கள் எதிர்கொள்ள வழிகாட்டுதல்கள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வெயிலின் தாக்கத்தை எதிர்கொள்ளும் விதமாக கடைபிடிக்க வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகளாக மதுரை மாவட்டத்தில் மதிய வேளைகளில் குறிப்பாக 11 மணி முதல் 3:30 மணி வரை வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் வானொலி, தொலைக்காட்சி, செய்தித்தாள் மூலமாக உள்ளூர் வானிலை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும், பயணத்தின் போது குடிநீரை கொண்டு செல்லவும், தாகம் எடுக்காவிடிலும் கூட போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. ORS கரைசல், வீட்டில் தயாரித்த நீர்மோர், லஸ்ஸி, புளித்த சோற்று நீர், எலுமிச்சை சாறு போன்ற பானங்களையும் பருகி நீரிழப்பை தவிர்க்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டது. இக்கூட்டத்தில் நீரிழப்பை தவிர்க்க வேண்டும் என்றும் இக்கூட்டத்தில் அறிவுறுத்தப்பட்டது.
கூட்டத்தில் பேசிய மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, கால்நடைகளை நிழல் தரும் கூரையின் கீழ் கட்ட வேண்டும் என்றும் அவசியமான போதுமான அளவு தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்றும் கூறினார். மேலும் கால்நடைகளை தீவனங்களை வெட்ட வெளியில் போடுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் அடைக்கப்பட்ட இடத்தில் கால்நடைகள் கட்டுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்ட அவர், பறவைகளுக்கு போதுமான நிழற்கூரைகள் அமைத்தும் போதுமான நீர் அருந்த செய்ய தேவையான நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்றார். மேலும் வெயிலின் தாக்கத்தை எதிர்கொள்ள ஏதுவாக மாவட்டத்தில் உள்ள ஊரகப் பகுதிகளில் பொதுமக்கள் நலனுக்காக ஊராட்சி நிர்வாகத்தின் மூலம் தண்ணீர் நீர்மோர் பந்தல் அமைத்து மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது என்ற அவர், மதுரை மாவட்டத்தில் பல்வேறு ஊராட்சிகளில் இத்தகைய நீர்மோர் பந்தல்கள் மூலம் சீராக தண்ணீர் நீர்மோர் வழங்கப்பட்டு வருவதை அலுவலர்கள் உறுதி செய்திட வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா அறிவுறுத்தினார். இந்நிலையில் மதுரை மாவட்டத்தின் பராமரிப்புள்ள கூட்டு குடிநீர் திட்டங்கள் மற்றும் செயலாக்கத்தில் உள்ள கூட்டு குடிநீர் திட்டங்களை தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய இணை மேலாண்மை இயக்குநர் ஆனந்த் மோகன் நேரில் ஆய்வு செய்தார். மேலும் தற்போது நிலவும் கோடை வெயிலில் மற்றும் வெப்ப அலையை சமாளிக்கும் வகையில் நடப்பில் உள்ள கூட்டு குடிநீர் திட்டங்களை நன்கு பராமரித்தும் செயலாக்கத்தில் உள்ள திட்டங்களை விரைந்து முடிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்ட அவர், மதுரை மாவட்டத்தில் சீரான குடிநீர் விநியோகத்தை உறுதி செய்திடவும் அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டார். இந்நிலையில் கோடைகாலம் துவங்கி வெயில் வாட்டி வதைத்து வரும் நிலையில் பல்வேறு இடங்களில் இயல்பை விட வெப்பம் அதிகமாக காணப்பட்டு வருவதன் காரணமாக மக்கள் பல்வேறு சிரமங்களுக்கு ஆளாகி வரும் நிலையில் கோடை காலத்தை சமாளிக்கும் விதமாக மக்கள் குளிர்ச்சியான உணவுகளை விரும்பி வாங்க துவங்கியுள்ளனர். அந்த வகையில் மதுரையின் முக்கிய இடங்கள் மற்றும் மக்கள் அதிகம் கூடும் முக்கிய இடங்களின் சாலை ஓரங்களில் பனை நுங்கு விற்பனை தற்போது மதுரை மாவட்டத்தில் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. ஆண்டுக்கு ஒரு முறை பலன் தரும் பனை மரத்தில் பதநீர், பனை நுங்கு சீசன் ஏப்ரல் மாதம் தொடங்கி மே மாதம் முடிய நடைபெறும் நிலையில் தற்போது ஏற்பட்டுள்ள கோடை வெப்பத்தை சமாளிக்கும் விதமாக மக்கள் பதநீர் மற்றும் பனை நுங்குகளை விரும்பி வாங்கிச் செல்கின்றனர்.